அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் தமிழில் டைப் செய்ய பல சாஃப்ட்வேர்களை யூஸ் செய்வோம். இன்று எப்படி NHM writer எனும் சாஃப்ட்வேரை யூஸ் செய்து vanavil avvaiyar எனும் ஃபாண்ட்டை டைப் செய்வது என்று காணலாம். முதலில் நம் கணினியில் NHM writer எனும் சாஃப்ட்வேரை நிறுவிக் கொள்ள வேண்டும். அதற்கு கூகுளில் NHM writer என்று போட்டு தேட வேண்டும். பிறகு NHM writer software download லிங்கை கிளிக் செய்து அதனை சேவ் கொடுத்தோ அல்லது ரன் கொடுத்தோ நாம் அதனை நம் கணினியில் நிறுவிக்கொள்ளலாம். என்னுடைய கணினியில் ஏற்கனவே NHM writer நிறுவிக்கொள்ளப்பட்டுள்ளது. NHM writer நாம் நிறுவிக்கொண்டதும் அது டாஸ்க் பாரில் இவ்வாறு மணி போன்றதொரு அமைப்பை காட்டும். இதற்கு கீ மேப் என்று பெயர் வருகிறது. இந்த மணி போன்ற அமைப்பில் நாம் முதலில் 4 அமைப்புகளை அது டிஃபால்ட்டாக கொடுக்கும். ஒன்று கீ மேப் ஆஃப், 2 Tamil 99 Unicode and மூன்றாவது தமிழ் ஃபோனட்டிக் யூனிகோட், நான்காவது தமிழ் ஓல்ட் டைப்ரைட்டிங் யூனிகோட் மற்றும் ஐந்தாவதாகவும் ஒன்று இருக்கும் டிஃபால்ட்டாக, அது தமிழ் பாமினி யூனிகோட். இந்த யூனிகோட்கள் நான்கும் டிஃபால்ட்டாகவே இந்த NHM writerல் இருக்கும். கீழே உள்ள இந்த பாமினி வானவில் மற்றும் தமிழ் ஸ்கிரிப்ட் யூனிகோட் ஆகியவை என்னால் பிறகு நிறுவப்பட்டவை. இவ்வாறு எப்படி நாம் வானவில் ஃபாண்ட்டை இந்த NHM writerல் நிறுவுவது என்று தற்போது பார்க்கலாம். NHM writer ஏற்கனவே அனைவருக்கும் பழக்கமான ஒன்றுதான் இல்லையா? இப்பொழுது நாம் NHM writerஐ தொடங்கியதும் கணினியில் நிறுவிக்கொண்டதும் அது ஸ்டார்ட் ஆகிவிடும். ஒருவேளை நீங்கள் கணினியில் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்க ஏதேனும் செய்து வைத்திருந்தால் NHM writer என்று சர்ச் செய்து அதனை கிளிக் செய்யவும். இப்பொழுது மணி போன்ற அமைப்பில் NHM writer வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் இல்லையா? இப்பொழுது அதன் மீது ரைட் கிளிக் செய்ய வேண்டும். அதாவது சுட்டியில் வலது பக்கமாக சொடுக்க வேண்டும். சொடுக்கும்போது செட்டிங்ஸ் என்று ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் சென்றால் ஏற்கனவே உள்ள Alt 5 எனும் வகையிலான Alt 4, ஆல்ட்டையும் 4ஐயும் அழுத்தினால் நமக்கு பாமினி யூனிகோட் கிடைக்கும். அதுபோல் ஆல்ட்டையும் 2ஐயும் அழுத்தினால் நமக்கு தமிழ் யூனிகோட், ஃபொனட்டிக் யூனிகோட், அதாவது நாம் ஆங்கிலத்தில் அம்மா என்று அடித்தால் அதில் அம்மா ஆ இம்மா என்று தமிழில் வரும். அதுதான் தமிழ் ஃபொனட்டிக் யூனிகோட் என்று பெயர். இதுபோல Alt 4 வரை ஏற்கனவே டிஃபால்ட்டாக இருக்கும். நாம் இப்பொழுது நிறுவ வேண்டியது வானவில் ஔவையாரையும் vanavil avvaiyar இல்லையா? இப்பொழுது கீழே வர வேண்டும். அப்படியே தமிழ் எனும் பகுதியில் உள்ள ஒரு வகை கீழே வர வேண்டும். முதலில் தொடக்கத்தில் நாம் NHM writer நிறுவும் போது அதில் தமிழ் என்று நிறுவிக்கொள்ள வேண்டும். அதில் பல மொழிகள் இருக்கும். தமிழ் என்று நிறுவிக்கொண்டு அதில் நாம் செட்டிங்ஸை மாற்றப் போகிறோம். எப்படி மாற்றப் போகிறோம் என்றால், தமிழ் என்பதில் வந்து வானவில் ஃபொனட்டிக் என்று இருக்கிறது இல்லையா, அதை கிளிக் செய்துவிட்டு அதில் இந்த இடத்தில் சுட்டியை வைத்து ரைட் கிளிக் செய்ய வேண்டும். ரைட் கிளிக் செய்து ஏற்கனவே இல்லாத ஒரு ஆல்ட் ஃபங்க்ஷனை நாம் கொடுக்க வேண்டும். இப்போது பாருங்கள், Alt 8 ஏற்கனவே இல்லை, எனவே Alt 8ஐ நான் வானவில் ஃபொனட்டிக் என்பதற்கு கொடுத்து கொள்கிறேன். இது என்ன ஆகும் என்றால் டிஃபால்ட்டாக உள்ள அந்த ஃபங்க்ஷனுக்கு சென்றுவிடும். மேலாக Alt 8 என்று நாம் அழுத்தினால் விசைப்பலகையில் அது vanavil avvaiyar ஃபொனட்டிக்காக மாறிக்கொள்ளும். இப்பொழுது நான் ஓகே கிளிக் செய்கிறேன். ரீஸ்டார்ட் கேட்கிறது. ஓகே என்று கிளிக் செய்கிறேன். அது தானாக ரீஸ்டார்ட் ஆகிவிடுகிறது. NHM writer தானாக ரீஸ்டார்ட் ஆகிவிடுகிறது. இப்பொழுது கூகுளில் சென்று ஏதாவது டைப் செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்வோம்? Alt 2 அழுத்தி அதில் என்ன செய்வோம்? சட்டம் SATTAM சட்டம் என்று அடித்தால் அதில் சட்டம் என்று வருகிறது. Alt 2 phonetic. அதே போல நாம் இப்போது கொடுத்துள்ள விசை என்ன? புதிதாக கொடுத்துள்ளது Alt 8. எனவே Alt 8 இரண்டையும் கிளிக் செய்யலாம், அல்லது இந்த மணி போன்ற அமைப்பில் வைத்து Alt 8ஐ செலக்ட் செய்து கொள்ளலாம். செலக்ட் செய்து நாம் டைப் செய்யலாம். ஆனால் அது எப்படி வருகிறது?
ஆங்கிலத்தில் வருகிறது, ஏனென்றால் அது செலக்ட் ஆகவில்லை. தற்போது மணி செலக்ட் ஆகியுள்ளது. இப்போது அடித்தால் அது வரவில்லை, ஏனென்றால் இது ப்ரௌசரில் உள்ளது. இதுவே நாம் ஒரு ஃபைலை துவங்கி கொண்டு அதில் டைப் செய்ய வேண்டும் என்றால் முதலில் வானவில் ஔவையார் ஃபாண்ட்டை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அது எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் ஏ என்று ஆரம்பிக்கும், ஏ ஹ சு என்று ஆரம்பிக்கும். அதில் தேர்ந்தெடுத்து கொண்டு நாம் டைப் செய்ய வேண்டும். டைப் செய்தால் வரவில்லை, ஏனென்றால் திரும்பவும் கீ மேப் ஆஃப் செய்ய ஆகிவிட்டது. இப்பொழுது டைப் செய்ய வேண்டும். ஃபொனட்டிக் என்பதால் ஆ இம் AMMA A double A என்று அடித்தால் அம்மா என்று வருகிறது. அதுபோல இலை ILLA இல்ல அப்படி என்று வருகிறது. இலை இ லை E ILAI இலை என்று வருகிறது. இவ்வாறு நாம் வானவில் ஔவையாரிலும் தமிழ் டைப்பிங் செய்யலாம். அதுவும் தமிழ் டைப்பிங் தெரியாமல் ஃபொனட்டிக் முறையில் நாம் என்ன செய்யலாம், தமிழ் டைப்பிங் செய்யலாம். நாம் இப்பொழுது டைப்பிங் தெரியாமலேயே தமிழகத்தின் வானவில் ஔவையார் ஃபாண்ட்டை உபயோகிக்கலாம். இந்த பதிவுக்கு நன்றி, வணக்கம்.